ஆதியே துணை.
மெய்வழி சாலைக்கு வருகை வந்துள்ள மெய்வழி குடிவாசந்த குமார சாமி சத்தியமூர்த்தி அண்ணா அவர்களை முக்தி பேரையாற்ற
ஆசின் மாமரை ஆதி புராதனர் மாசில்லாத நிகையர் மனோமகன் ஓசை கொண்ட நடனத்தாலே மனோ ஓசை கொண்ட நடனத்தாலே மனோ ஈசனாகும் இயல்பெடு தோதுவாம் என்று நமது தெய்வம் அவர்களை தோத்தரித்து, யமன்பதி வாழ்வு எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், கைலாயம் வேண்டவே வேண்டும், வைகுண்டம் வேண்டவே வேண்டும், பரமண்டலம் வேண்டவே வேண்டும், மெகராஜ் வேண்டவே வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டினிலே பாவூர் சத்திரம் மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவினிலே மேல்வழி சாலை என்பதில் இருந்து வருகின்ற அனந்தாதி தேவர்களும் அவருடைய சந்ததியினரும் நன்மன மக்களும் பதிவை பற்றி என்ன பேசப் போகின்றார்கள், நம் உள்ளத்திலே அதை பதிய வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டிலே உலக காரியங்களை எல்லாம் ஓர கட்டிவிட்டு ஏற கட்டிவிட்டு கொக்குக்கு இருக்கின்ற ஒரே மதி போல் தெய்வத்தின் மேல் அந்த மதியை வைக்க வேண்டும் என்கின்ற வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம். போன ஞாயிற்றுக்கிழமை சகோதரர் சேகர்வேல் அவருடைய தலைமையிலே பொறுப்பாளராக இருக்கின்ற வில்லிவாக்கம் சபையினிலே நூத்தி அறுபத்தி எட்டாவது ஆண்டு திருவதார திருநாள் விசேஷத்தை கொண்டாடுகின்ற நேரத்திலும் அங்கும் காலம் டிமாண்ட், காலம் கிடைக்கவில்லை. இந்த பாவூர் சத்திரத்திலும் காலம் கிடைக்கவில்லை, மதுரையிலும் காலம் கிடைக்கவில்லை, சிவகாசியில் மட்டும்தான் எங்களுக்கு காலம் நிறைய கிடைக்கிறது. பாருங்க, இருட்டும், அது ஒரு பக்கம் பேசிக்குவோம். அப்போ தெய்வம் உத்தரவு பண்ணுகின்ற ஒரு சத்தியவேதத்தை சொல்கின்றார்கள், பஞ்சம் வரப்போகின்றது அப்படின்னு ஒண்ணு பதறுகின்றார்களாம். பஞ்சம் எதற்கு வரப்போகிறது என்றால், உங்களை உங்களுடைய பசியை போக்குகின்றதே அந்த உணவிற்கு பஞ்சம் இல்லை, உங்கள் தாகத்தை தீர்க்கின்றதே அந்த தண்ணீருக்கு பஞ்சம் இல்லை. தெய்வ வசனங்கள், தெய்வ வாக்கியங்கள், இறைவனுடைய சுவிசேஷங்கள், எப்படிங்க அந்த அருள் உரைகள், அதையெல்லாம் வருவதற்கு பஞ்சம். சொல்வதற்கு ஆட்கள் இருக்கும், கேட்பதற்கு ஆள் இல்லை பஞ்சம். கேட்பதற்கு ஆட்கள் இருக்கும், சொல்வதற்கு ஆட்கள் இல்லை பஞ்சம். சொல்வதற்கும் ஆட்கள் இருக்கும், கேட்பதற்கும் ஆளும் ஆட்கள் இருக்கும், காலம் இல்லை பஞ்சம். நெக்ஸ்டிங்களா பஞ்சம் பஞ்சம் வந்துவிட்டது பாருங்களேன், இப்பவே பஞ்சம் வந்துவிட்டது. அப்போ உத்தரவு செய்கின்றார்கள், நாம ஏன் வந்தோம், எதற்கு வந்தோம், வாழ்க்கையினுடைய வலிமை என்ன, மூல மந்திரத்தினுடைய பவர் என்ன, மூல மந்திரத்தினுடைய பெருமை என்ன என்றெல்லாம் அழகுற எடுத்துரைத்த சகோதரர்களுடைய எண்ணப்பாட்டிலெல்லாம் நீங்கள் எல்லாம் உள்ளத்திலே பசியோடு இருந்தாலும் பதிய வைத்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். பதியத்தான் இருக்கீங்க. அப்போ மூல மந்திரத்தின் பவர் அப்படி என்பதற்கு போன வாரம் விளையாட்டு போல் செய்த உளவாய் என்கின்ற தலைப்பிலே பதிமூணு நிமிடமும் இரண்டு வினாடிகளும் பேசினோம். பதிமூணு பதிமூணு நிமிடமும் இரண்டு வினாடிகள் சென்னை வில்லிவாக்கம் சபையிலே பேசினோம். இன்று பாவூர் சத்திரத்திலே அதே விளையாட்டு போல் செய்த உளவாய் என்பதற்காக தெய்வம் செய்த நிகழ்வுகள், தெய்வம் செய்த கபட நாடக சூத்திரதாரிகள் அல்லவா, இந்த மனுவை படைத்ததே கபட நாடகத்தின் ஒரு கட்டம். இந்த உலகத்தை ஏன் படைக்க வேண்டும், மனிதனை ஏன் படைக்க வேண்டும், ஆணை ஏன் படைக்க வேண்டும், பெண்ணை ஏன் படைக்க வேண்டும், வேதத்தை ஏன் படைக்க வேண்டும், மதத்தை ஏன் படைக்க வேண்டும், ஜாதியை ஏன் படைக்க வேண்டும், சொர்க்கத்தை ஏன் படைக்க வேண்டும், நரகத்தை ஏன் படைக்க வேண்டும், கட்டளைகளை ஏன் படைக்க வேண்டும் என்று கேட்கின்ற காலகட்டத்திலே அது இறைவனுடைய நாடகம். நாமெல்லாம் தெய்வத்தை நாட வேண்டும் என்பது தெய்வத்தினுடைய திருவிளையாடல். அவருக்கு ஒரு விளையாட்டு, ஒரு குழந்தைக்கு விளையாட்டிற்கு பொம்மை கிடைக்கும் அல்லவா, அதுபோல் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை படைத்தார்கள். ஆணையும் படைத்தார்கள், பெண்ணையும் படைத்தார்கள், மதத்தை படைத்தார்கள், ஜாதியை படைத்தார்கள், வேதத்தை படைத்தார்கள், வேதாந்தத்தை படைத்தார்கள், அறிவையும் தந்தார்கள், மனத்தையும் தந்தார்கள். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று தான் சொன்னார்களே தவிர அறிவு போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. நாலு மணி நிமிடம் ஐந்து ஐம்பத்தெட்டு வினாடி.
அப்போ நாம் எல்லாம் மெய்வழிச்சாலை பதிக்கு வர வேண்டும், தெய்வத்தை அடைய வேண்டும், தெய்வீகத்தை அடைய வேண்டும் என்றால் வந்தோம் என்றால் வரவில்லை. நாம் எல்லாம் வந்தது என்றால் தெய்வங்களுடைய தயவு, கருணை, அவருடைய தயை. உத்தரவு பண்ணுவாங்க ஆதி மான்மியத்துல. ஆறறிவு உடல் எடுத்து ஐயறிவு நுகர்ச்சியிலேயே கிடந்து உழன்று, ஆறறிவு உடல் எடுத்து ஐயறிவு நுகர்ச்சியிலேயே கிடந்து உழன்று அருள் செல்வதற்கு வழி தெரியாது. அதற்கென்றே இத்தூலமும் அதன் அகப்புற கருவிகளும் வைத்து படைத்து இருக்கும் காரணத்தினாலே வாயில் வினாத்திக் கொண்டும் அதிலும் நான் பெரிது நீ சிறிது என்று உளறி அலைந்து திரியும் செய்முறையானது. தம் தம் வயதுகளையெல்லாம் துக்கமும் துயரமுமாக மாற்றி எடுத்துக்கொண்டு தம் தம் வயதுகளையெல்லாம் துக்கமும் துயரமுமாக மாற்றி எடுத்துக்கொண்டு அதனையும் நாளடைவில் சிறிது சிறிதாக சேதித்து வருவதாகிய இதனையே சொல்றாங்க. உன்னை மகிழ்வதற்காகவே சந்தோட முகத்தினராய் அனுப்பினேன், நீ என்னிடம் சந்தோட முகத்தினராய் வர வேண்டும் என்பது இறைவனுடைய தீர்ப்பு. மனிதன் பிறக்கும் பொழுது வெளியே வருகின்றான், இந்த உலகத்தை பார்க்க சிரித்துக் கொண்டுதான் வருகின்றான். இந்த உலகத்தில் வந்தவுடன் அழுகின்றான். இறைவா, நான் உன்னை எப்படி வந்து சேருவது என்பதற்காக அழுகின்றான். ஆனால் உலகம் முழுக்க போகும்பொழுது பிறக்கும் பொழுதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். இறக்கும் போது அவன் அழவில்லை என்றாலும் யமன்பதி எல்லையிலே அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெறாத காரணத்தினாலே நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு குயவன் நாலாறு திங்களாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தான் என்கின்ற நிலைப்பாட்டிலே இருந்த காரணத்தினால் உற்றார் அழுகின்றார்கள். சொல்றாங்க, குற்றால குறவஞ்சிலே சொல்கின்றார்கள். இந்த தென் தென்காசி மாவட்டத்தில் இருக்கின்ற குற்றாலத்திலே இருக்கின்ற குறவஞ்சிலே திரிகூட ராசப்ப கவிஞர் கவிராயர் சொல்கின்றார். காலன் வரும் முன்னே, காலன் வரும் முன்னே, கண் பஞ்சடை முன்னே, கடைவாய் வழியே பாலது வெளிவரும் முன்னே, உற்றார் அழுமுன்னே, ஊரார் சுடுமுன்னே குற்றால கூத்தனை கூறுன்றாங்க. கூத்தன் என்றால் சிவன், கூற்றன் என்றால் யமன். அந்த யமன்பதி வாழ்விலிருந்து உலகம் முழுக்க ஏதேதோ எப்படி எப்படியோ எந்தெந்த பேச்சோ கேட்டு போட்டு போய் கொண்டிருக்கின்ற நேரத்திலே நீங்கள் எல்லாம் வழி தெரியாத உலகத்திலே மெய்வழியை கொண்டு வந்தேன், மெய்வழி சாலையை கொண்டு வந்தேன், ஊரான ஊர் உயிர் பெயரேற்றும் ஊரை கொண்டு வந்தேன். அந்த ஊரினிலே தவப்பாடு, உலகமெல்லாம் வைத்துப்பாடு, சாலையும் வழியிலும் சாலை தெய்வ மகிழ கொடுத்த வேத வேதாந்தங்கள் எல்லாம் தவப்பாடு இருக்கின்ற.
நிலைப்பாட்டை எடுத்து நமக்கு தெய்வமகள் அருள் அருளி கொண்டிருக்கின்றார்கள். அருளினார்கள், அனந்தாச்சாரியர்களுக்கு அருளுகின்றார்கள், அருளுவார்கள். எது வரைக்கும்? ஆதிநாயகம் பாடுகின்ற வரைக்கும் நமக்கு அருளுவார்கள் என்று கூறிக்கொண்டு என்னுடைய தெய்வ புகழை மீண்டும் அடுத்த மாத பாவூர் சத்திரத்திற்கு தெய்வம் அனுமதி தந்தால் பேசுவதற்கு விளைகின்றேன். இருக்கின்ற அந்த ஒன்றரை நிமிடத்திலே அந்த ஒன்றரை நிமிடத்திலே மூல மந்திரத்தினுடைய பவர் அப்படின்ற தெரிவிப்பதற்காக தெய்வம் சொல்கின்றார்கள். அந்த பொங்கல் திருவிழா, வை வைகாசி திருவிழாவின் போதெல்லாம் தேர் ஊடகங்கள் நடித்து நடிப்பார்கள். இப்போது குழந்தைகள் நடிக்கின்றார்கள். அப்பொழுது தெய்வமகளும் அதில் தன்னை இணைத்துக் கொள்வார்களாம். இரண்டு மேஜையை போட்டுவிட்டு இரண்டு இரண்டு பேரை நிற்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் அந்த தவ மாளிகை அருகாமையிலே அவர்கள் அவர்கள் ரிகல் பார்த்து ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கின்றார்களாம். அப்பொழுது தெய்வமகள் அந்த ரெண்டு பேரும் இங்க ரெண்டு பேரும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு ஒரு அண்ணா கிட்ட சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரையும் கீழே இறங்க சொல்லு அப்படின்றாங்க. கீழே இறங்க சொல்லுன்னு அவங்க போய் சொல்றாங்க, அண்ணா ஏன் நிக்கிறீங்க, கீழே இறங்குங்களேன்னா, தெய்வ உத்தரவு, எங்க ரெண்டு பேரையும் மேஜை மேல நிக்க வச்சிருக்காங்க, எங்க சீன் வரல, வந்த பிறகு நாங்க இறங்குவோம் அப்படின்ட்டாங்க. உடனே அவங்க அப்படி போயிட்டாங்க. தெய்வம் தெரியும் இவங்க இறங்க மாட்டாங்கன்னு தெரியும். தெய்வம் ஒரு சீட்டு ஒண்ணு கொண்டு வராங்க. கேட்டார் பாருங்க, இறங்குன்னு சொன்னவரிடம் உன் ஜேபியில என்ன சீட்டு? ஒன்றுமில்லையே தெய்வமே, பேக்கெட் வைக்கிறாங்க. இந்த சீட்டை எடுத்து வாசினாங்க. வாசினா அவங்க ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க. என்ன வாசித்தார்கள்? முத்திபூர்ணம் என்ன மெய்யாக மெய்யாகவே சர்வ கோடிகால மக்கள் லட்சியமுள்ள சர்வ மூல மந்திர நிரூபித மகாமுனிவராகிய பகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பாலிப்புன்னு சொன்ன உடனே இறங்கிட்டாங்க. அப்பொழுது தெய்வத்துடைய மூல மந்திரத்திற்கு மேலே இருந்த துவாரபாலராய் வேஷம் இருந்த அனந்தர்களையும் இறக்க வைத்தது, யமன் பதியிலிருந்து யமனையும் இறக்க வைக்கிறது, கடத்தி வைக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய முத்தி பெருதை தெய்வ புகழை மீண்டும் மீண்டும் தொடரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம். தினமொரு நேரம் என்றல் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிஜமே சொன்னோம். கனிமொழி ஜோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றார் தொலைந்தனர் பிறவிதானே. அனைவருக்கும் நமஸ்காரம்.